வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், இளைஞர்கள் எழுச்சி நாயகன். நான் திருவிக நகர் தொகுதியிலேருந்து வரேன். என் பேர் கண்ணன். நாங்கள் எல்லாருமே வந்து தளபதிக்காக வேலை செய்கிறோம். கடைசி வரைக்கும் கண்டிப்பாக வேலை செய்வோம். இப்போ விசில் சின்னம் நம்மளுக்கு வந்து அறிவிச்சதுனால நம்ம இதை வந்து பெருசாக அறிமுகப்படுத்தலாம், மக்கள்கிட்ட வந்து எல்லாமே இது பண்ணலாம்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து வர வரைக்கும் நாங்கள் இது பிரச்சாரம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எல்லாருக்கும் விசிபிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக செஞ்சு காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தோம். எங்களோட திருவிக நகர் தொகுதியில் வந்து இது வரைக்கும் டிஎம்கே தான் ஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து TVK வந்து கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லா முயற்சியும் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் இந்த விசில் சின்னம் வர கட்சிச்சா இன்னும் எல்லாருக்கிட்டையும் எடுத்துகிட்டு போயிட்டு இதை சேர்க்கறதுக்கு எங்களை முழு உழைப்பை வந்து நாங்கள் போடுவோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரி தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள் வந்து இன்னும் வந்து எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு படிக்க வசதி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, வீடு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, ரோட்லேயே நிறைய பேர் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, முதியவங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் எதுவுமே இது பண்ணல, சாலை வசதி இல்லை, கழிவறை வந்து தண்ணி வந்து கே நார்மலாக வரதில்லை, கழிவறை தண்ணி வந்து சேர்ந்து கலந்து வருது. இது மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம தளபதி வந்தால் எல்லாமே சரிப்படுத்துவார். அந்த ஒரு நம்பிக்கையில் இளைஞர்கள் எல்லாமே கூடி எல்லாம் ஒரு முடிவு பண்ணிவிட்டு ரெடியாக இருக்கிறோம்.